தமிழ் சினிமாவில் முக்கிய இயக்குநர்களில் ஒருவர் cheran. இவர் வித்தியாசமான உணர்வுபூர்வமான படங்களை இயக்கி ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்டவர். இது தவிர நடிகர், தயாரிப்பாளர் என பன்முக திறமைகளையும் கொண்டிருக்கிறார். இந்த வகையில் அவருடைய நடிப்பில் வெளியான Autograph போன்ற படங்களை இன்று வரையிலும் யாராலும் மறுக்க முடியாது. அந்த அளவிற்கு இந்த படம் தொண்ணூறுகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த படம் வெளியான சமயத்தில் இந்த படம் தொடர்பான கருத்துக்களை தொலைபேசி எண்ணில் தெரிவிக்கலாம் என்று நாளிதழில் விளம்பரம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த சமயத்தில்தான் பிரபல பேச்சாளர்களில் ஒருவரான சுமதி ஸ்ரீ இயக்குனரும் நடிகருமான சேரனிடம் உதவி கேட்டுள்ளார். இது தொடர்பாக பேட்டி ஒன்றில் பேசிய சுமதி ஸ்ரீ, பெற்றோர்கள் ஆதரவில்லாமல் வளர்ந்து படித்தவர்களில் நானும் ஒருவர். அப்போது எனக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் தேடி சந்தித்து நன்றி சொல்லி வருகிறேன். ஒரு தடவை மூன்று மாதமாக நான் ஹாஸ்டலில் பணம் கட்டவில்லை என்று என்னுடைய ஹாஸ்டல் வார்டன் என்னை வெளியே போக சொல்லிவிட்டார். எங்கு போவது என்று தெரியவில்லை. அந்த சமயத்தில் தான் Autograph படம் குறித்த கருத்துக்களை இந்த தொலைபேசியில் அழைக்க வேண்டும் என்ற விளம்பரம் வெளியாகியிருந்தது. இந்த தொலைபேசி என்னை தொடர்பு கொண்டபோது cheran தான் எடுத்தார். என் நிலைமையை சொல்லி கதறினேன். அந்த நேரத்தில் போன்பே, ஜிபே போன்ற வசதிகள் எல்லாம் கிடையாது. சிறிது நேரம் அவகாசம் தரும்படி கேட்டார். அதன் பின்னர் Autograph படம் ஓடுகின்ற சோனாமீனா தேட்டருக்கு போக சொன்னார். ஆட்டோவில் போகும்படி வலியுறுத்தினார். நான் போவதற்குள் தியேட்டர் மேனேஜரிடம் எனக்கு பணம் கொடுக்க சொல்லியிருந்தார் cheran. நான் போன பின்னர் மேனேஜர் என்னிடம் பணத்தை தந்துவிட்டு உங்களை cheran சார் சாப்பிட வைத்து அனுப்ப சொன்னார் என்று கூறினார். இதை கேட்டதும் எனக்கு அழுகையே வந்துவிட்டது. பணம் தருவதை தாண்டி சாப்பிட வைத்து அனுப்ப வேண்டும் என்ற நல்ல மனசு அவருக்கு இருந்தது. முகம் தெரியாத ஒரு பெண்ணின் அழுகையை புறக்கணிக்காமல் உதவி செய்த cheran சாரை நான் நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு சந்தித்து நன்றி சொன்னேன். இவ்வாறு அந்த வீடியோவில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.